விஜய் டிவி TRPயை குறைக்க சன் டிவி போட்ட வியூகம் என்னன்னு தெரியுமா? விஜய் டிவி TRPயை தக்க வச்சுக்கிறதுக்காக பல புது புது நிகழ்ச்சிகளை அறிமுகப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. அதை ஓவர்டேக் செய்ய சன் டிவியும் பல திட்டங்களை இறக்கிட்டு இருக்காங்க. அதுல விஜய் டிவியோட குக் வித் கோமாளி சீசன் 5 இப்போ ஆரம்பிச்சிருக்கு. அதற்கு போட்டியா Sun TV top cook dupe cook அப்படின்ற நிகழ்ச்சியை களமிறக்கி இருக்காங்க. இதுல என்ன ஆச்சரியம்னா விஜய் டிவியோட குக் வித் கோமாளி மொத்த செட்டும் இங்க வந்திருக்காங்க. அதன்படி வெங்கடேஷ் பட், தீபாக்கா, சூப்பர் சிங்கர் பரத், ஜிபி முத்துன்ட்டு பலரும் சன் டிவி பக்கம் வந்திருக்காங்க. அதற்கான ப்ரோமோ இப்போ வெளியான நிலையில பலருக்கும் அதிர்ச்சி கலந்த ஆச்சரியம்தான். எப்பயுமே சன் டிவி இது போன்ற நிகழ்ச்சிகளை காப்பி அடிக்கிறது வழக்கம்தான். ஆனா இதை நிச்சயமா யாரும் எதிர்பார்க்கல. மேலும் விஜய் டிவி அளவுக்கு இந்த நிகழ்ச்சியை சன் டிவி வெற்றிகரமா கொண்டு போவாங்களா அப்படின்ற சந்தேகமும் ஒரு பக்கம் இருக்கு. அது மட்டும் இல்லாம எப்படி இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்புறாங்க அப்படின்ற கேள்வியும் எழுந்திருக்கு. அதன்படி குக் வித் கோமாளி நிகழ்ச்சியோட தயாரிப்பாளர் சன் டிவி பக்கம் இப்போ வந்திருக்காரு. அதனாலேயே தைரியமா இந்த சமையல் நிகழ்ச்சியை அதே கான்செப்டோட இறக்கியிருக்காங்க. அந்த வகையில விஜய் டிவியோட TRPயை குறைக்க சன் டிவி இப்படி ஒரு வியூகம் போட்டிருக்காங்க. ஆனா சீரியலுக்கு பேர் போன இந்த சேனல் ரியாலிட்டி ஷோவில் வெற்றி பெறுமா அப்படின்றது கேள்விக்குறிதான். ஆனா நிகழ்ச்சி சுவாரஸ்யமா இருந்தா நிச்சயமா இது சாத்தியம்தான்.